ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உனக்காக நான் மிகப்பெரிய ஒரு பரிசை தரப்போகிறேன். அது என்னவென்று உனக்கு தெரியுமா? என்னவென்றால், சில காரியங்கள் உனக்கு உன் வாழ்க்கைக்காக நீ நடத்தி தர வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்டாய். அதற்காக நான் அதற்கு செவி கொடுத்து அந்த பிரார்த்தனையை நான் நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். நீ எதை கேட்டாலும் நான் தருவது இல்லை. ஏன் தெரியுமா? நீ கேட்ட அந்த பொருளிற்காக நீ என்று தகுதி உள்ளவனாக மாறுகிறாயோ அன்றுதான் உனக்கு அந்த விஷயங்கள் கிடைக்கும். உதாரணத்திற்கு, ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு நீ என்னிடம் ஒரு பிரார்த்தனையை வைத்தாய். அதற்கான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாகவோ அல்லது நீ வைத்த அந்த பிரார்த்தனைக்கு சாதகமாகவோ இருக்கும்படி நான் சரி செய்வேன். அப்படி அது உனக்கு தரும் பொழுது நீ அதை எப்படி கையாளுகிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கு நீ கேட்ட அந்த விஷயத்தை தர வேண்டுமா வேண்டாமா என்பதை நான் சரி செய்வேன். உனக்கும் நிறைய இடத்தில் வாழ்க்கையை பற்றி மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கிறது. என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது என்று என்னால் யுகிக்க முடியவில்லையே என்று என்னிடம் நீ பல முறை கேட்டிருக்கிறாய்.
இவை அனைத்திற்கும் என்னுடைய இரண்டே பதில் என்னவென்றால் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. எவன் ஒருவன் தனக்கு இருக்கும் வேலையை எந்த ஒரு பலனும் இன்றி செய்து கொண்டே இருக்கிறானோ அவனுக்கு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மிக சரியான வழியில் இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடு அவனிற்கு கை கொடுக்கிறது. அந்த சூழ்நிலைக்குள் அவனும் வரும்பொழுது இந்த பிரபஞ்சத்தின் சக்தி அவனை தக்க சமயத்தில் உயர்த்த தொடங்குகிறது. காரணம், அவன் நம்பிக்கையும் பொறுமையுடனும் இருப்பதனால் மட்டுமே. நீ என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் எட்டலாம். அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. அதனால் குறிக்கோள் என்ன என்பதை முழுவதுமாக உணரத் தொடங்கு. உனக்கு எந்தெந்த இடத்தில் வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு அதில் இருக்கிறது என்பதை நான் சோதித்து பார்க்கதான் இத்தனை ஆட்டங்களும். இந்த விளையாட்டை இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடர்வீர்கள் அப்பா என்று என்னிடம் கேட்கிறாய். புரிகிறது. ஆனால் இதுதான் உன்னுடைய விழு விதியிலும் எழுதப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு உன்னுடைய முழு பாரத்தையும் தாங்கிக் கொண்டு சோதனைகளை மட்டுமே தருகிறேனே தவிர முழு பாரத்தையும் அல்ல. வாழ்க்கையில் வந்த சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது அனைத்தும் சந்தோஷத்தை மட்டும் தரும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நான் உன்னை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கு வந்தால் உன்னை நான் உபசரிப்பேன். எத்தனை காலங்கள் வேண்டுமானாலும் நீ என்னுடன் இருக்கலாம். நீ கேட்டதை எல்லாமும் நான் கொடுக்கதான் போகிறேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் நடக்க தோன்றலாம். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்து நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று மிக பெரிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னுடைய வாயிற்கதவை தட்டப்போகிறது. யாருக்காக காத்திருந்தாயோ அந்த ஒரு நபரும் உன்னுடைய அருகில் வரப்போகிறார்.
உண்மையை உணராமல் போகும்போது பொய்மைக்கு அருகில் செல்கிறோம் என்றே அர்த்தமாகிவிடும். புகழை மட்டுமே விரும்பும் மனம் தவறுகளை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டும். விளைவு, உண்மைக்கு தண்டனை கிடைக்கிறது. அங்கே பொய்மைக்கு பொய்மை பிறக்க ஆரம்பிக்கிறது. உண்மை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை ஏற்கும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் கவலைக்கே இடமில்லாமல் போய்விடும் என்பதே நிதர்சனம். காலம் எப்போது யாரை எந்த உயரத்தில் வைக்கும் என்று கணிக்க முடியாது. யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடவும் கூடாது. இன்று நாம் அலட்சியமாக கருதுபவர்களை நாளை நாம் அண்ணாந்து பார்க்கும் நிலை வரலாம். அதை உணர்த்து எப்போதும் அடக்கத்துடன் வாழ். புகழ்ச்சியில் வளர்பவனுக்கு தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. பிறர் சொல்வதை கேட்டு எந்த முடிவும் எடுக்காதே. உன் மனம் சொல்வதை கேள். ஏனெனில் சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உன் மனம் மாறாது. வறுமையில் வாடும் பலரை பார்க்கும்போது தன்னிடம் பணம் இருந்தால் உதவி இருக்கலாம் என்ற எண்ணம் இருப்பவர்களில் பெரும்பான்மையோனர் பணவசதி இல்லாதவர்களே. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தால் நிம்மதி மட்டுமே தேவை என்பது மட்டும்தான் உண்மை. வாய்ப்புகள் இல்லாத வாழ்க்கை என்பது யாருக்குமே இல்லை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவதில்தான் சூட்சமமே இருக்கிறது. மனிதன் வெளியில் நின்று விளையாடுகிறான், தெய்வம் மறைந்து நின்று விளையாடுகிறது. தெய்வத்தை நம்புகிறவன் தோற்றாலும் ஜெயிக்கிறான், நம்பாதவன் ஜெயித்தாலும் தோற்கிறான். என்னை தவிர நீ யாரையும் வணங்கக்கூடாது என்பவன் கடவுள் அல்ல. நீ எதை வணங்கினாலும் நான் அதில் இருக்கிறேன் என்பவனே கடவுள். நீங்கள் தோற்பதில்லை, தோற்கப் போவதும் இல்லை. நீங்கள் செய்வது ஒன்றேதான், நற்சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். இறையை தேடி ஓடாதீர். அவன் நம்மை நோக்கி வரவழைக்க ஈர்ப்பதற்கான வழிமுறைகளையும் அவன் விதித்துள்ள அறவழி கோட்பாடுகளை பின்பற்றி முயற்சி செய்யுங்கள். தாங்கி பிடிக்க எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறான் என்பதை மறவாதீர்கள். கடவுளை காண முடியும், அவரோடு பேசவும் முடியும். மூன்று விதமான ஆசைகள், அதாவது ஒரு லோபிக்கு பணத்தின் மீதுள்ள ஆசை, ஒரு தாய்க்கு தன் குழந்தையின் மீதுள்ள ஆசை, மற்றும் ஒரு பதிவிரதைக்கு தன் கணவன் மீதுள்ள ஆசை.
இவை மூன்றும் சேர்ந்தால் எத்தனை வலிவுள்ள ஒரு சக்தி மிக்க ஆசையாக இருக்குமோ அத்தகைய ஒரு ஆசை கடவுளை காண ஒருவனுக்கு இருக்குமேயானால் அவனுக்கு கடவுள் காட்சியளிப்பார். தண்ணீரில் அமுக்கப்பட்டுள்ள ஒருவன் மூச்சுவிட எப்படி பரிதவிப்பானோ அப்படி ஒரு பரிதவிப்பு வந்தால் மட்டுமே கடவுளை காண முடியும். காண்கிற அனைவருக்கும் நான் நிச்சயமாக காட்சி அளிப்பேன். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியதே அல்ல. யார் யாரோ உன்னை ஏதேதோ சொல்லி பயத்தில் ஆழ்த்தி உள்ளார்கள். இன்றைய நாளா இனிய நாளாக அமைந்திருக்கும், அமையட்டும். பெரும் நன்னாளாக வரும் நாட்கள் எல்லாம் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நான் எங்கு இருக்கிறேன் என்று நீ என்னை தேடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நானோ உன் மனதில் மட்டும்தான் இருக்கிறேன். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக எடுத்துக்கொள். உன் மீது நீ முதலில் திடமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். என்னுடைய கருணையால் சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றன. நமது அறிவு கண்களை அந்த இறைவன் மட்டுமே திறந்து விடுகிறார். பொருட்களை அவைகளில் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான ஒளியில் அவைகளை காணுமாறு நம்மை ஊக்குவிக்கிறார். எனவே நாம் அந்த கடவுளை வணங்கி உண்மையான காட்சியை, அதாவது கடவுள் காட்சியை நமக்கருள வேண்டியிருப்போம். இப்படிக்கு ஓன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.